ட்ரெய்லர் சோ குட் எல்லாருமே நல்லா ஐ கொஸ்டின் தேர் படம் வந்து வந்து கமல் சொல்லியிருக்கார் பேசும் அப்படின்ற மாதிரி ஒரு கார் வருது வித் வித் குஜராத் ரெஜிஸ்ட்ரேஷன் இஸ் எனி திங் திங் டு சேவ் நான் சொன்ன மாதிரி இது வந்து சாரி இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரியுதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டையும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ராய்ஸ் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டூ வருது அப்போ இருந்த அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா வேற யாருமா என்ன நினைக்கிறீங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டுக்கிறேன் நாமளும் தான் நாம எல்லாமே அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியா நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்படின்னு நான் கொடுத்துட்டேன் நீங்க கொடுக்க வேண்டிய சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்ப ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்க சொல்லும் போதே பதறது எனக்கு அதாவது அதயவு செய்து இப்ப அத பேச வேணாம் இந்தியன் உடனே எடுக்கும் போது நான் இந்தியன் தூள் சொன்ன போது எப்படி டைரக்டர் பதர்னாரு அந்த மாதிரி இப்ப சொன்னதும் எனக்கு பதர் காலையில நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இத நீங்க பாருங்க இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்க அதுக்கப்புறம் தெம்பு இருந்தா எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் சார் சங்கர் இந்த இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப் படத்துல பல விதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் உங்களுக்கு மாதிரி சரி அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஒரு கதையை சொல்றாங்க இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்ல உண்மையிலேயே இப்ப சமீபமா எனக்கு பாக்குறதுக்கு நேரம் கிடைக்கல

அனிருத் ப்ரோ ஹாய் ப்ரோ சோ டேக் தி மைக் சார் ப்ளீஸ் திங்க் ஐ யூ ஈகிள் இஸ் கமிங் ஒரு கான்செர்ட் குக்கும் ஒரு கான்செர்ட் இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோ இந்த படத்துக்கு அப்புறம் கதரஸ் ஒரு கான்செர்ட் பண்ணிடலாமா ப்ரோ கண்டிப்பா பண்ணலாம் ப்ரோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் அந்த 3 मिनिट्स 2 मिनिट्स 4 मिनिट्स சாங்ஸ்க்கு மத்தியில ஒரு 5 मिनिट्स லாங் சாங் நீட் ஒரு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சோ டைரக்டர்ஸ் பாட்டுகளை குறைக்கும் போது அந்த 5 நிமிஷம் பாட்டு சங்கர் சார்ோட அந்த காம்பினேஷன் எப்படி ஆதுனாச்சு அது ஜெனரலா

படம் பாருங்க சூப்பர் சங்கர் சார் சங்கர் சார் சங்கர் சார் சார் இங்கே சார் லெஃப்டில் சார் உங்களுக்கு என்னென்னா இப்போ வந்து நீங்கள் மீடியா தான் முக்கியத்துவம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க ஆனால் ஒரு ஆடியன்ஸில் கூட வந்து ஒரு மீடியாவுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தண்ணி கூட கொடுக்காம கேட்டாச்சுக்கு பிஆரோ கூட வந்து வந்து எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன் ஏன் சார் சார் ஒன்று மேடம் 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 இல்லை இல்லை அது புரியுது கேட்குறோம் இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு தீமா நம்ம சேரும் போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படைப்பை சார் அதுக்கு தான் சார் அது புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த திரைப்படத்தை பற்றி பத்தி பேசலாம் அப்படிங்கறது பேசணும் தேங்க்யூ நன்றி நன்றி அண்ட் தட் வாஸ் லாஸ்ட்